நடத்தப்படும் மன்றமாகும். இதில் வினாடி வினா போட்டிகள், கருத்தரங்குகள், விவாதங்கள், கண்காட்சிகள் மற்றும் கள ஆய்வுகள் போன்றவை அடங்கும். சமூக அறிவியல் மன்ற செயல்பாடுகள் மாணவர்களுக்கு சமூக அறிவியலை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் அவர்களின் விமர்சனம், சிந்தனை, பிரச்சனைகளை தீர்க்கும் திறன் மற்றும் சமூக அக்கறையை வளர்க்க உதவுகிறது. சமூக மன்றத்தின் சார்பாக இன்று கண்டங்களும் பெருங்கடல்களும் ஒன்றாக கூடி நம் பள்ளிக்கு வருகை தந்து தன் பெருமைகளை பறைசாற்றுகின்றன. முதலாவதாக மக்கள் தொகையின் மகத்தான கண்டமாம் ஆசியாவை பற்றி சொல்ல அரங்கிற்கு அரங்கிற்கு வருகிறார் டென் ஏ கிருத்திகா.
உலகின் மிகப்பெரிய கண்டம் நானே. அதிக மக்கள் தொகை கொண்ட கண்டமும் நானே. பழமையான நாகரிகத்தின் தாயகம் நானே. என்னிடம் மிக உயரமான சிகரமான எவரெஸ்டும் தாழ்வான பகுதியான சாக்கடலும் உள்ளது. என்னிடம் நாற்பத்தொன்பது நாடுகள் உள்ளன. பெரும் பழமை வாய்ந்த சிந்துவெளி நாகரிகத்தை கொண்ட இந்தியாவும் மஞ்சள் நதி நாகரிகத்தை கொண்ட சீனாவும் என்னிடம் உள்ளது.
நாகரிகங்களின் தோற்றம் பற்றி மடை திறந்து பேச வருகிறார் டென் பி ரெஜினா.
நானே உலகின் இரண்டாவது மிகப்பெரிய கண்டமான ஆப்பிரிக்கா. இரண்டாவது அதிக மக்கள் தொகை கொண்ட கண்டமும் நானே. என்னுள்ளே புவிநடுக்கோடு, கடகரேகை, மகர ரேகை போன்ற முக்கிய அட்சரேகைகள் என்னுள்ளே கடந்து செல்கிறது. முதன்மை தீர்க்க ரேகையான கிரீன்விச் தீர்க்க ரேகை என் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள கானா நாட்டின் தலைநகரான அக்ராவின் அருகில் செல்கிறது. பழமையான மனித இனங்கள் என்னுள் வாழ்ந்ததால் என்னை தாய் கண்டம் என்றும் அழைக்கிறார்கள். உலக புகழ்பெற்ற சகவா சகாரா பாலைவனம் என்னுள்ளே அமைந்துள்ளது. சவானா புல்வெளியும் என்னுள்ளே அமைந்துள்ளது. உலகில் நீளமான நதியான நைல் நதி என்னுள்ளே அமைந்துள்ளது. இந்நதிக்கரையில் எகிப்திய நாகரிகம் தோன்றியதால் எகிப்தின் நன்கொடை என்று அழைக்கப்பட்டது.
பொருளாதார வளர்ச்சியில் பெருமளவு பெருமை கொண்ட ஐரோப்பா பற்றி ஐயம் விளக்க வருகிறார் நயன் ஏ சிவமதி.
யுரேசியாவின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள தீபகற்ப கண்டம் நானே. கிரீஸ் நாடான மேற்கத்திய பண்பாட்டில் பிறப்பிடம் நானே. பதினாறாம் நூற்றாண்டில் மிகப்பெரிய பதினாறாம் நூற்றாண்டில் கடல் அலைகள் வழிகள் கொண்டுள்ளன. உலகம் உலக வரலாற்றை மாற்றி அமைத்தவனும் நானே.
மழைக்காடுகளும் ஆண்டீஸ் மலைகளும் கொண்ட தென் அமெரிக்கா பற்றி தெளிவுற கூற வருகிறார் நயன் பி வைஷ்ணவி.
பெரும் பகுதியும் வட அரைக்கோளத்தில் சிறு பகுதியும் கொண்ட தென் அமெரிக்கா நானே. நான் உலகின் ஐந்தாவது பெரிய கண்டம். என்னிடம் ஆண்டீஸ் மலைத்தொடர் உள்ளது. நான் வெப்ப பகுதியில் அமைந்துள்ளேன். உலகின் அகன்ற ஆறான அமேசான் ஆறு மற்றும் அமேசான் காடு என்னிடம் உள்ளது.
பழங்குடி மக்களின் பண்பாடும் தட்டையான கண்டம் பற்றியும் தமிழில் பேச வருகிறார்.
நயன் ஏ ஜெயமீரா.
நான் கடைசியாக கண்டறியப்பட்ட கண்டம் ஆஸ்திரேலியா ஆவேன். நான் உலகின் மிக பெரிய கண்டம் தீவாகவும் மிக சிறிய கண்டமாகவும் உள்ளேன். மகர ரேகை என்னை இரு சம பாகங்களாக பிரிக்கிறது. உலகின் மிக பெரிய ஒற்றை சிற்ப பாறையான ஐரஸ் பாறை அல்லது உலுரு பாறை என்னை என் மையப்பகுதியில் அமைந்துள்ளது.
பூமியின் தென்முனையில் பூ போல் சூழ்ந்திருக்கும் புனித கண்டத்தை பற்றி பேச வருகிறார் டென் பி விஜயதருண்.
முனையில் அமைந்திருக்கும் இருண்ட கண்டம் என்று அழைக்கப்படும் அண்டார்டிகா கண்டம் நானே. நான் துருவ பகுதியில் அமைந்திருப்பதால் நிரந்தர பணியிடமாக காட்சியளிக்கிறேன். நான் வெள்ளை கண்டம் எனவும் அழைக்கப்படுகின்றேன். ஆறு மாதங்கள் இரவாகவும் ஆறு மாதங்கள் பகலாகவும் நான் காணப்படுகின்றேன். புவியில் காணப்படும் நன்னீரில் எழுபது சதவீதம் என்னிடமே உள்ளது. மவுண்ட் ஏரியா எனும் எரிமலை செயல்படும் மவுண்ட் ஏரியா எனும் செயல்படும் எரிமலை என்னுள்ளே அமைந்துள்ளது. உலகின் மிகப்பெரிய பனிப்பாறையான லாம்பர்ட் பனியாறு என்னுள்ளே அமைந்துள்ளது. இந்தியாவின் அறிவியல் அறிவியல் ஆராய்ச்சி நிலையம் தட்சின் கங்கோத்ரி மைத்ரேயி என்னுள்ளே அமைந்துள்ளனர்.
கண்டங்கள் பேசியதை கேட்டீர்கள் அல்லவா? பெருங்கடல்கள் என்ன சும்மாவா? அவைகளும் தன் பெருமைகளை கூற வருகின்றன. மானுட வாழ்வில் மறக்க முடியாத மகா சமுத்திரம் பற்றி பேச வருகிறார் நயன் ஏ நிதர்சா.
உலகின் மூன்றாவது பெருங்கடல் நான். நான் இந்தியாவிற்கு அருகில் உள்ளதால் என்னை இந்திய பெருங்கடல் என்று அழைப்பர். நான் முக்கோண வடிவம் கொண்டுள்ளேன். என்னிடம் அந்தமான் நிக்கோபார் தீவுகள், லட்சத்தீவுகள், மாலத்தீவுகள், இலங்கை, மொரிசியஸ், ரீயூனியன் போன்ற தீவுகள் உள்ளன.
தெற்கு பெருங்கடல் பற்றி தெல்ல தெளிவாக கூற வருகிறார் நயன் பி கனிஷ்கா.
அண்டார்டிகாவை சுற்றி அமைந்துள்ள தென்பெருங்கடல் என அழைக்கப்படும் பெருங்கடல் நானே. நான் பசிபிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் ஆகிய கடல்களின் தென்பகுதிகளால் சூழப்பட்டுள்ளேன். நான் அருகிலுள்ள கடல்களை விட குளிர்ச்சியாக உள்ளேன். நான் பனிப்பாறைகளால் சூழப்பட்டுள்ளேன். என்னுடைய ஆழமான பகுதி தென் சாண்ட்விச் என்று அழைக்கப்படுகிறது.